தந்தான் வணங்கி
போடு. அன்னை தந்தையான் வணங்கி அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி
வெள்ளை குணமட்டி கிராமத்தில் கட்டண கட்டழகி நமக்கு ரணகாளிம குடியிருக்கா குங்கும பொட்டழகி நமக்கு ரணகாளிம குடியிருக்கா குங்கும பொட்டழகி. அபோய்
தன்னை நன்னே தானே நன்னே தானானே தானே நன்னே தன்னே தானே நன்னே தானே நன்னே தானானே நானே நன்னே தன்னே தன்னானே தாரேனே நானே நன்னே தன்னே நன்னானே.
அருவாக்கு சொல்லி வச்சா மந்த கருப்பு ஏழை மக்களை வாழ வச்சா நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா
போடு. அருள்வாக்கு சொல்லி வச்சா இந்த ஏழை மக்களை வாழ வச்சா இந்த ஏழை மக்களை வாழ வச்சா. ஏய்
தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி எனக்கு அழகர் கோயில்கள்ல எடியும் குங்கும பொட்டழகி. அபோய்
தன்னை நன்னே தானே நன்னே தன்னை நன்னே தானே நன்னே தானானே தானே நன்னே தன்னை தானே நன்னே தானே நன்னே தானானே நானே நன்னே தன்னே தன்னானே தாரனே நானே நன்னே தனனா தனனா போடு.
சாரட்டு வண்டி ஓட்டி சாரட்டு வண்டி ஓட்டி சலங்க மணி மாட்டு ஓட்டி ரெண்டு சலங்க மணி மாடு ஓட்டி
சரட்டு வண்டி ஊட்டி காளமாடு ரெண்டு பூட்டி அட கால மாடு ரெண்டு பூட்டி
சாரட்டு வண்டி ஓட்டி சலங்க மணி மாடு ஓட்டி ரெண்டு சலங்க மணி மாடு ஓட்டி சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா
சாயங்காலம் போனீங்களே ஏ மாமா ஏ மாமோ
சாயங்காலம் போற வண்டியை ஏமாமா நம்ம கருப்பே வாசலுக்கு ஏழல மாமா நம்ம கருப்பே வாசலுக்கு ஏழலமா போய்
தன்னை நன்னே தானே நன்னே தானானே தானே நன்னே தானே நானே தானே நன்னே தன்னானே நானே நன்னே தங்கமத்தில்லேலே தாரே நானே நன்னே தங்கமத்தில்லேலே ஓடு.
ஊரத ரெண்டு வெள்ளைய கோன் பட்டிட்டா ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு
நம்ம ஊருல ரெண்டுருச்சி வெள்ளைக்கமட்டி ஒற்றுமையாயிருச்சு புள்ள ஒற்றுமையாயிருச்சு.
ரெண்டு ஏமாமா நாடு ரெண்டு ஏமாமா நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா வள்ளி தருமானா நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா.
ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐநூறு செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அதை மேய்க்க மூணு பேரை வேலைக்கு வச்சிருந்தேன். கைகாட்டி பைபாஸில் நல்ல இடம் ரேட்டுக்கு போகுதுன்னு இருபது ஏக்கர் இடம் வாங்கி போட்டு வச்சிருந்தேன். ஒருவேளை இடம் கை கொடுக்காட்டா நகை கை கொடுக்கும்னு நூற்றம்பது ரூபாய் சேர்த்து வச்சிருந்தேன். என்ஃபீல்டு பைக்கு ஒன்று வச்சிருந்தேன். பார்ச்சுனர் காரு ரெண்டு வச்சிருந்தேன். பணத்தை பூரா பாதுகாக்கணும்னு தினமும் பத்து பேரை தண்ணிக்கு தண்ணி வாங்கி கொடுத்த அடியாளா சேர்த்து வச்சிருந்தேன். சாயந்தரம் ஆனால் ஒரே போர் அடிக்குதுன்னு சொல்லி பக்கத்தில் ஒரு சைடு பிக்கப் ஒன்று சேர்த்து வச்சிருந்தேன்.
அது எதுக்குண்ணே?
அதான்டா அங்கே போய் ஊறுகா போடுவேன். அடா அத்தனையும் போச்சு, குடியால் எந்த நிலையாச்சு.
ஆனா அத்தனையும் போச்சு, குடியால் இந்த நிலையாச்சு.
ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன். மே அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரச நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு, குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு, குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டும் போகுமப்பா.
குடிதா வேணாமப்பா, குடும்பம் கெட்டி போகுமப்பா.
குடிதான் வேணாமப்பா, குடும்பம் கட்டும் போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அத நாங்க கேட்கலே,
விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மாக்கு கடைய தேடி நடையா நடந்து அதை எண்ணி பார்க்கல.
அத எண்ணி பார்க்கலே.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டா எல்லாத்தையும் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொலுச வித்து பீருதானா அடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொலுச வித்து இருதாவோ அடிச்சு புட்டேன்.
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலந்தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட பாலாதி சரக்கடிச்சு காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் குடிச்சு குடலந்தாண்டா வெந்தது. இருபது வருஷமா தொடர்ந்து பெத்த தாய் தகப்பன் பொண்டாட்டி பிள்ளைய தங்கச்சி அண்ணன் தம்பி இதெல்லாம் தேவையில்லை. விடிஞ்சா சரக்கு கப்பு சைடிச்சு மட்டும் இருந்தா உலகம் ஒன்று இருபது வருஷமா வாழ்ந்த நபருக்கு பார்வை எப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன்.
அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மர நெல்லு வச்சிரு, நல்ல குடம் பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு.
அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கே போவோம்னு. ஆ
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கையில மேல பறந்தோம்.
நாங்க மேலே பறந்தோம்,
இருக்கிற விஷமிதடா இருக்க இருக்க கொள்ளுதடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அத நாங்க கேட்கல.
அண்டா குண்டாவை எல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டா எல்லாத்தையும் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொழுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொழுச வித்து சண்டையும் அடிச்சு புட்டேன்.
எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலந்தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலந்தாண்டா வெந்தது. காந்தி சொன்ன வார்த்தைகளை கள்ளிச்சேரி எம்கேஆர் மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே நீங்கள் எல்லாம் நூறு வருஷம் நோய் நொடி இல்லாம நீண்ட ஆயுளோட வாழணும்னே. பிறவி என்பது ஏழு முறைன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்த ஆள் இருந்தால் கொஞ்சம் உள்ள வா, கேசரி கட்டி வச்சிருக்கேன். பிறவி என்பது ஒரு தடவை தான், இனிமேல் நம்மளெல்லாம் பிறக்க போறது கிடையாது. அதனால நீங்க நல்லா இருக்கணும்னு மேடை மேடைக்கு இந்த பாட்டை பாடிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது ஜம்பரி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மர நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடம் பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் எந்த நிலையா. இந்த கைதட்டின ஆளுக பூரா எப்படியாவது நாலு பேர் திருந்துட்டுப்பா எம்கேஆர் பாடுறாப்புலன்னு கைதட்டுற. தண்ணி அடிச்சுட்டு வந்தாலும் என்னை மனசுக்குள்ளே வைவேன், இந்த பாட்டை என்ன மயத்துக்கு வேன் பாடினேன்னு. ஆனால் எதுவுமே சாப்பிட்டு பார்த்தா தான் சுவை தெரியும். அதனால குடியை நிப்பாட்டுறதுக்கு நீ அக்னி சட்டி எடுத்தாலும் குடியை நிப்பாட்ட முடியாது. ஐநூறு தடவை மந்திரிச்சு தாயத்து கட்டினாலும் குடியை நிப்பாட்ட முடியாது. பொண்டாட்டியை போட்டு தாண்டினாலும் நிப்பாட்ட முடியாது. மனக்கட்டுப்பாடு ஒன்றுக்கே இந்த மதுவை நிப்பாட்ட முடியும்.
அரசாங்கம் வைக்கத்தான் செய்யும். உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே வாழ்றீங்க எல்லாருமே. உண்மைதானே? எல்லாருமே நவாப் அரிசி சாப்பிட்ற ஆள் இருக்கீங்களா? கிடையாது. ரேஷன் அரிசி சாப்பிட்ற எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி தான் மது வேணாம்னு ஒதுங்கிக்கங்க. பட்டதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் சொல்கிறேன் அண்ணே, நீ எவ்வளோ வீரனாக இருந்தாலும் சரி, ஊருக்குள்ளே நீ நல்லவனாக இருந்தாலும் சரி, நீ சத்தோடு அப்படி வீரமாக ஓடிக்கிட்டு இருக்க வரைக்கும் தான் அந்த கிராமத்தில் உள்ள ஆளுகளும் எல்லாருமே உன்னை மதிப்பாங்க. நீ ஒரு ரெண்டு நாள் நீ படுத்துட்டேன்னா ஒரு தூத்திடுவாங்கண்ணே, உன் பொண்டாட்டி பிள்ளைகளே உன்னை பார்க்காது. இது நான் கண்ட உண்மை. அதனால் நீங்கள் அந்த குடியை விட்டுவிட்டு நீங்கள் எல்லா சொந்தக்காரர்களும் உங்கள் வீட்டுக்கு தேவையே இல்லையா, இந்த கோமாளி எம்கேஆருக்கு தேவை. நீங்கள் எல்லாருமே நன்றி நன்றி நன்றி.